இப்போ வந்து சோசேசஸ் நம்ம பண்ண போகிறோம். இது கடையில் வாங்க வேண்டியதில்லை. இந்த சோசேசஸ் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லித்தரேன். இதுக்கு வந்து தேவையானது வந்து சிக்கன் எடுத்திருக்கிறேன் இன்னைக்கு. சிக்கன் கொஞ்சம் எலும்பு இல்லாமல் நல்லா சதையாக பார்த்து எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு ஒரு ஸ்பூன், மிளகு ஜீரகம் ஒரு ஸ்பூன், வெள்ளைப்பூண்டு. இதுக்கு தேவையானது அப்போ மிளகாய்த்தூள் என்னென்ன நம்மளுக்கு வேணுமோ அதெல்லாம் நம்ம போட்டுக்கிருவோம். இதை எல்லாமே வந்து இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிக்கிருவோம். உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க நம்ம சோயா ஃபால்ஸ் இருக்குதுல்ல, அதை போட்டுக்கிறலாம். அதை போட்டு செய்யலாம். இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம் பாருங்க. முதல் வந்து இந்த வெள்ளைப்பூண்டையும் இதுகளையும் வந்து சக்கை இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கிருவோம். வெள்ளைப்பூண்டு ஜீரகம் இதுகளை வந்து நல்லா அரைச்சி நம்ம வந்து வெள்ளைப்பூண்டு ஜீரகம் மிளகு அரைச்சிக்கிட்டோம். இதில் வந்து இப்போ நம்ம சிக்கன் எடுத்து போட்டுருவோம். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ குவாலிட்டி சேர்த்துக்கிறலாம். அந்த சிக்கனை வந்து ஒரு எலும்பு கூட இருக்கக்கூடாது, பார்த்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. சும்மா வேக வைக்காத சிக்கன் தான். நீங்கள் இந்த சிக்கன் பண்ணலாம், மட்டனில் பண்ணலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து சிக்கன் அரைச்சாச்சு நல்லா. இதில் வந்து உருளைக்கிழங்கு போட்டுக்கிருவோம். நல்லா நெய்ஸாக அரைச்சிடணும், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கிருவோம். இதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் மிளகு ஜீரகம் வெள்ளைப்பூண்டு சிக்கன் உருளைக்கிழங்கு எல்லாமே இது பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. இதுக்கு எவ்வளோ வேணுமோ இது எல்லாமே தண்ணி ஊற்றாம தான் அரைச்சிருக்கிறோம் கெட்டியாக. இதுக்கு எவ்வளோ சால்ட்டு வேணுமோ அவ்வளோ சால்ட்டு போட்டுக்கோங்க. இதில் வந்து காரத்துக்கு நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போடுறேன். இதையும் இப்போ நம்ம அரைச்சிக்கிடுவோம். இது எல்லாமே இப்போ நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சாச்சு. இப்போ இதில் வந்து நல்லா ஒரு 50 கிராம் ஆயில், நம்ம வீட்டில் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறோமோ ஆயில் ஊற்றிக்கிடுவோம். நீங்கள் என்ன ஆயில் வேணாலும் ஊற்றிக்கிறலாம். இந்த ஆயில் வந்து நம்ம போட்டதுக்கப்புறம் இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு, நான் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, பெரிய டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். இதையும் அரைச்சிருவோம். இது இப்போ முடியும் நம்ம தண்ணி ஊற்றலை. நம்ம வந்து இதை சுத்த வராட்டினா வேணால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். நம்ம இதில் வந்து உங்களுக்கு வந்து கடையில் விற்கிற மாதிரி அந்த ரெட் கலரில் கொஞ்சம் ஒரு மாதிரி ரெட்டாக லைட் பிங்க் மாதிரிக்கு வரும்ல, அப்படி வேணும்னா நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் கேசரி பவுடர் இருக்கும்ல, அந்த இதை போட்டுக்கிறலாம். நான் வந்து இது காஷ்மீரி சில்லி போட்டுக்கலாம், அந்த கலரே எனக்கு இது போதும். இல்லாட்டினா கலர் பிடிக்காதவங்க பீட்ரூட் சாறு எடுத்து கூட ஊற்றிக்கிறலாம். இந்த பாருங்கள், இந்த கலரே நல்லா தான் இருக்குது. இந்த காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன், பவுட்ரு போட்டதுனால கொஞ்சம் ரெட்டாக இருக்குது. எனக்கு இந்த இது போதும், அவ்வளோதான். இதை வந்து நம்ம வந்து இப்போ ரோலர் பண்ணலாம். சாசேஜ் செய்கிறதுக்காக நம்ம இதை வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் கையில் நல்லா ஆயில் போட்டுக்கிடுவோம்.
நல்லா ஆயில் போட்டுட்டு ரெண்டு கையிலுமே அப்ளை பண்ணிக்கிடுவோம். இதை கையில் எடுத்துக்கிடுவோம். இது வந்து உங்களுக்கு பார்க்கும்போது பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா தான் இருக்கும். உருட்டை வரும், இப்படி இருக்கணும். நல்லா நல்லா அல்வா பதத்துக்கு நல்லா இது பண்ணிட்டு நம்மளுக்கு எவ்வளோ பெரிய உருண்டை வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. சில்வர் பேப்பர், பாயில் பேப்பர் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. இல்லை சில பேர் வந்து பாலித்தீன் கவர் கூட வைப்பாங்க. அது பாலித்தீன் கவர் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறக்காக நான் இதை வைக்கிறேன். இதை நல்லா வந்து அப்படியே ரோல் பண்ணிடுவோம். நம்ம கடையில் வந்து இது காசு கொடுத்து வாங்க வேண்டாம். நம்ம அழகாக வந்து இவ்வளோ தண்ணியாக இருக்கே எப்படி கெட்டியாக வரலாம் நினைக்காதீங்க. நல்லா வந்து நல்லா உருட்டிடுவோம். அமுக்காமல் ரொம்ப ப்ரெஸ் பண்ணாமல் லேசாக உருட்டிக்கிட்டே வாங்க. இதை உருட்டிட்டு நம்மளுக்கு வெந்தாலும் இந்த பக்கம் வெந்து இது பண்ணாமல் இருக்க நிறையா இருந்ததுன்னா எடுத்துக்கிறலாம். நல்லா நம்ம வந்து இதை நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுருவோம். வெளியில் வந்துடாமல் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கிடுவோம் ரெண்டு பக்கமுமே. பாருங்க, எவ்வளோ உங்களால் முடியுமோ அவ்வளோ வந்து நல்லா டைட்டாக அந்த நம்ம வந்து இதை வேக தான் வைக்க போகிறோம். இது பண்ணிவிட்டு நல்லா நம்ம கையில் இப்படி உருட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக நல்லா வந்துடும். ஆனால் நம்ம கையில் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டால் தான் வந்து கையில் ஒட்டாது. இல்லாட்டா கையில் ரொம்ப ஒட்டும். நான் அடுத்தது நம்ம செய்வோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம பேப்பரை எடுத்துக்கிறணும். இது கொஞ்சம் சின்ன பேப்பராக இருக்குது. சின்னதாக வேணும்னா சின்னதாக, பெருசாக வேணும்னா பெருசாக. இங்கே பாருங்கள், நல்லா வச்சுட்டு ரொம்ப அமுக்காமல் லேசாக உருட்டுங்க. நம்ம அப்புறம் வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா இது பண்ணிக்கிறலாம். நல்லா உருட்டிடுவோம். நல்லா உருட்டிட்டு அப்புறம் இது பண்ணிட வேண்டாம். இந்த இடத்த வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிடுவோம். ரெண்டு பக்கம் நல்லா க்ளோஸ் பண்ணிடுவோம். நம்ம வெளியில் வந்துடாம, ஆவியில் வந்து வேகும் போது வந்துடாம இப்போ வந்து பண்ணிட்டு இது மாதிரி பண்ணிட்டு நம்ம வந்து ரோலர் பண்ணலாம். இதே மாதிரி எல்லாமே நம்ம பண்ணி வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி ஒரு ஃபேனில் தண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எப்பயும் நம்ம வேக வைப்போம் இல்லையா, கிழங்குகள்லாம் வேக ஆவியில் வேக வைக்கிற மாதிரி தான் இதையும் நம்ம வந்து வேக வைக்கணும்.
இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுக்குவோம். நம்ம இந்த உருட்டுனதெல்லாம் வெளியில் வராமல் இதை எல்லாமே ஆவியில் வேக வச்சுக்கிடுவோம். பாருங்கள், அவ்வளோதான். இது நல்லா தண்ணி கொதிச்சு அது நல்லா ஆவியில் வேகட்டும். நம்ம வந்து இது மூடி போட்டு நம்ம மூடி வச்சுருவோம். இது நல்லா ஆவியில் நல்லா வேகட்டும். பாருங்க, இப்போ வந்து நம்ம அதை வந்து ஆவியில் வேக வச்சாச்சு. இது வந்து ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம அப்புறம் திறந்து பார்ப்போம். சாசஸ் வந்து நம்ம ப்ரெட்டு இதுக்கெல்லாம் வைப்பாங்கல்ல, அது எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்க. அதுக்கு வந்து குழாயெல்லாம் தனியாக இருக்கும். அது வந்து நம்ம வீடுகளில் வீடுல அது மாதிரிலாம் வச்சுக்கிறதுனால நான் வந்து ஈஸியாக வந்து எப்படி பண்ணுவேன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து முறுக்கு உரல் இருக்குல்ல, முறுக்கு உரல் புட்டு குழாயெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா நம்ம வீட்டில், இதை எடுத்துக்கிறோம். இந்த புளிவோம்ல இதை எடுத்துருவோம். இதே மாதிரி தான் புட்டு குழாயும் இருக்கும். அதையும் யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கிடுவோம் உள்ளர. நம்ம வந்து இப்போ ப்ரெட்டில் எல்லாம் இருக்கும்ல, பர்கர் அதுக்குள்ளாரெல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரிக்கு இப்போ செய்வோம். இதுக்குள்ளார எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிக்கிடுவோம். நல்லா அப்ளை பண்ணிக்கிறோம் எண்ணெயை. இங்கே பாருங்கள், எண்ணெயை வந்து இது ஃபுல்லாக தடவிக்கிடுவோம். இது நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இடியப்பக்குள்ள புளியிற குழாய் இருக்கும்ல, குட்டியாக கையில் வச்சு புளிவுற மாதிரிக்கு, அதுவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஏதாவது இந்த பாட்டில், சின்ன குட்டி பாட்டில் இருக்குல்ல, அதில் கூட நம்ம வந்து செஞ்சுக்கிறலாம். நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிக்குவோம். இந்த சீட்டை வச்சு, இந்த சில்வர் பாயில் சீட்டை வச்சு அதை கொஞ்சம் கட் பண்ணி ரெண்டு பக்கமாக அடைச்சிக்கிடுவோம். அதே இதுதான் நம்ம வந்து அந்த குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக செய்கிற அதே மாவு தான், அந்த மாவுல மீதி தான் அந்த சாசேஜ் பண்ணது தான். இது வந்து ரொம்ப ஈஸி. இது நீங்கள் வந்து சிக்கன்லேயும் பண்ணலாம், மட்டன், பீப் எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கிறலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த ஒன் சைடை நம்ம இந்த பை பேப்பரை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா மூடி வச்சுக்கிடுவோம். நல்லா பண்ணி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுருவோம். ஃபாயில் பேப்பர் சுற்றி இருக்கோம்ல, இதில் வந்து நல்லா ரப்பர் பேண்ட் போட்டுக்கிறோம். இது எல்லாமே ஆவியில் வேக வைக்கிறது தான். அது வந்து நீளமாக நம்ம வந்து போட்டு சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணோம்ல, அது இது வந்து நம்ம வந்து பர்கர் குள்ளரெல்லாம் வச்சு கொடுப்பாங்கல்ல, சாண்ட்விச்சில் எல்லாம் உள்ளுக்குள்ள வச்சு கொடுப்பாங்களா, அந்த இது இப்படி வச்சுக்கிடுவோம்.
இது வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அது மாதிரி போட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது உள்ளர போட்டுக்கிடுவோம். இந்த குழாய்க்குள்ளர, இந்த புட்டு குழாயாக இருந்தாலும் சரி, நம்ம இடியப்ப உரலாக இருந்தாலும் சரி, இல்லை பாட்டில் குழாயாக இருந்தாலும் சரி, மேல் இதை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணிக்கிறோம். இது ஃபுல்லாக வைக்கணும்னு இல்லை, எவ்வளோ மாவு இருக்கோ அவ்வளோக்கு நல்லா உள்ளார நல்லா அமுக்கி விட்டுருவோம். ஏர் இல்லாமல். கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருவோம். ஃபாயில் பேப்பரை போட்டு இந்த பக்கமும் நல்லா டைட்டாக ரப்பர் பேண்ட் போட்டுருவோம். இது ஈஸியாக இருக்கும். இதுக்குள்ளே மோடு எல்லாம் இல்லைங்கிற நினைப்பெல்லாம் வேண்டாம். இதே ஈஸியாக பண்ணிக்கிறலாம். ஐயோ, நல்லா போட்டாச்சு. ஏரெல்லாம் போயிடாமல் நல்லா இது பண்ணி ஒரே பக்கமாக நல்லா நம்ம தட்டி வச்சுக்குவோம். இது அது வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அந்த இதுலேயே நம்ம ஆவிலே வேக வச்சுக்கிறலாம். பாருங்க, இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா ஆவி அதை நம்ம எடுத்து திறந்து பார்ப்போம். இது வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்டிக்கோ ஏதோ வச்சு நீங்கள் வந்து குத்தி பாருங்கள் வெந்துருச்சான்னு. வெந்துட்டால் நம்ம எடுத்துடலாம். இந்த நல்லா வெந்துருச்சு, ஒன்றும் ஒட்டலை, நல்லா வெந்துருச்சு. நம்ம இதை வந்து எடுத்துருவோம். நம்ம எடுத்து கீழே வச்சுட்டோம். இது நல்லா ஆறிரட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் அந்த ஃபாயில் பேப்பரை வந்து நம்ம உரிச்சு பார்க்கணும். இப்போ நம்ம மறுபடிக்கும் இந்த ஆவியிலேயே நம்ம வந்து இந்த உரல்ல வச்சோம்ல இதை வச்சுருவோம். இது பாருங்க, நல்லா தண்ணி கொதிக்குது. தண்ணி கொதிக்கிறதுல நம்ம ஆவியில் வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுட்டோம். இது ஃபுல்லாகவே நல்லா வெந்துருச்சு. இது நல்லா ஆறிடணும், லேசாக கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறிடட்டும். அதுக்கப்புறம் பிரித்து பார்த்து கட் பண்ணுவோம். இதை நம்ம வந்து இது பண்ணோமா, ரோலர் பண்ணோம்ல, அந்த இதையும் நம்ம இப்போ வந்து இதுக்குள்ளார வச்சுட்டோம். இதுவும் நல்லா வேகட்டும். நம்ம மூடி வச்சுட்டு நம்ம மூடி வச்சுக்குவோம். இது ஒரு 10 நிமிஷம் பார்ப்போம். சாசேஜ் எல்லாமே வந்து நம்ம வெந்துருச்சு. நம்ம வந்து இதை பிரிச்சிட வேண்டியதுதான். பிரித்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். ரெண்டு பக்கம் நம்ம கட் பண்ணிட்டோன்னா ஈஸியாக பிரிச்சிடலாம்.
பார்த்தீங்களா, நல்லா வந்துருச்சு. நல்லா அருமையாக நம்மளுக்கு வந்துருச்சு. இதை வந்து நம்ம வந்து நம்மளுக்கு கிடைக்காது செய்ய முடியாதுன்னுலாம் இல்லை, நல்லா செஞ்சிடலாம். இதே வந்து நம்ம வீட்டில் செஞ்சு நிறைய நல்லா வச்சு சாப்பிடலாம். இது வந்து ஒன்றுமே செய்ய வேணாம். இதில் நம்ம எல்லாமே நம்ம போட்டிருக்கோம்ல, அதனால நம்ம ரொம்ப வந்து எதுவும் இது மெனக்கட வேணாம். இதுக்கு இது அப்படியே வந்து கட் பண்ணி கட் பண்ணி நம்ம பொரிச்சு சாப்பிட வேண்டியதுதான். பாருங்க, நம்மளுக்கு என்ன சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா சாஃப்டாக இருந்துச்சு பாருங்க. இதே மாதிரி நம்ம கட் பண்ணி நான் அதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். பாருங்கள், இதெல்லாம் நல்லா கட் பண்ணி வச்சுட்டோம். இந்த மாதிரி இருக்கிறத நம்ம நல்லா இது பண்ணி வச்சுருக்கோம். இதே இது நம்ம வந்து நம்ம இடியப்பக்கட்டையில் போட்டோம்ல அந்த இது இதையும் நம்ம எடுத்துடுறோம். இதை நம்ம வந்து எடுக்கும் போது இதை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி சூப்பராக வந்துருச்சு பாருங்க. நல்லா வந்துருச்சு பாருங்க வந்து. இப்போ நம்ம நல்லா சாசேஜஸ் நல்லா செஞ்சாச்சு. இந்த மாதிரி ப்ரெட்டுக்குள்ளே வைக்கிறதும் இந்த ரவுண்டாக பண்ணியாச்சு. இந்த இதுவும் பாருங்களேன், நல்லா பேப்பரில் சுற்றி நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம ப்ரெட்டுக்குள்ளே வச்சு நல்லா சாப்பிடலாம். இதை சீஸு எல்லாம் வச்சு சாப்பிடுவோம்ல, சாண்ட்விச் இதெல்லாம் பண்ணும்போது இதெல்லாம் வச்சு சாப்பிட்றது. இதையும் வந்து எல்லா 5 ஸ்டார் ஹோட்டல்லையும் இது இல்லாமல் சாப்பாடு கிடையாது. அது வந்து முழுசாகவே வச்சுருப்பாங்க. நம்ம வந்து வீட்டில் சமைக்கிறதுக்கு நம்ம வந்து இது மாதிரி சின்ன சின்னதாக அப்படி கட் பண்ணிக்கிடுவோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாருங்க, இது ஆயிலில் பிரட்டி அப்படியே எடுத்துருவோம். இப்படி தான் போட்டிருப்பாங்க, பெருசாக முழுசாக தான் போட்டிருப்பாங்க. நம்ம வந்து அவ்வளோ பெருசாக வேண்டாம், வீட்டுக்கு நம்ம சமைக்கும் போது இந்த மாதிரி சும்மா ஆயிலில் போட்டு பிரட்டி எடுத்துட வேண்டியதுதான். இது மேலே உங்களுக்கு வேணும்னா நம்ம வந்து பெப்பரும் ஜீராவும் நம்ம ஜீரகமும் நம்ம வறுத்துட்டு அதை இது மேலே லேசாக போட்டுக்கிறலாம். பெரும்பாலும் இப்படி தான் இருக்கும், ஃபுல்லாகவே தான் வச்சுருப்பாங்க. அப்படியே லேசாக ஆயில் போட்ட உடனே அது சைனிங்காக இருக்கும். இதான் பாருங்க, 5 ஸ்டார் ஹோட்டலில் இப்படி தான் செய்வாங்க. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மேலே நான் வந்து லேசாக கொஞ்சம் பெப்பர் மட்டும், பெப்பரும் ஜீரகமும் பொடிச்சு வச்சுருக்கேன், அதை லேசாக போட்டுட்டேன், அவ்வளோதான். இது நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு நம்ம என்ன வேணுமோ அதை நம்ம போட்டுக்கிறலாம், அவ்வளோதான். ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம், உடனே அமர்த்திடணும், அவ்வளோதான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.